11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். நிறுவுக என 3 சப்டிவிஷன்கள் இந்த வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் நிறுவ வேண்டிய நிபந்தனையானது இடதுபுறம் cos of 30 degree plus x equal to root 3 cos x minus sin x by 2 என நிறுவ வேண்டும். இடதுபுறம் cos of 30 degree plus எக்ஸ்ன்னு இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய சூத்திரமானது காஸ் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாங்கிற சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ காஸ் ஆல்ஃபா காஸ் பீட்டா, இடதுபுறம் ப்ளஸ் இருந்ததுன்னா வலதுபுறம் மைனஸ் கொடுப்போம் காஸ் ஃபார்முலாவில். இப்போ sine alpha sine beta, sine alpha sine beta. இப்போ காஸ் ஆஃப் 30 டிகிரி ப்ளஸ் எக்ஸ் என்பதை விரிவாக்கம் செய்யலாம். Cos alpha cos beta, cos 30 degree cos x minus sine alpha sine beta, sine alpha ஆல்ஃபாக்கு பதிலாக 30 டிகிரி, சைன் பீட்டா பீட்டாக்கு பதிலாக சைன் எக்ஸு. காஸ் 30 டிகிரியின் மதிப்பானது ரூட் 3 பை 2 பெருக்கல் காஸ் எக்ஸு. சைன் 30 டிகிரியின் மதிப்பு 1 பை 2 சைன் எக்ஸு. டினாமினேட்டர் மதிப்பு இரண்டுலையும் 2 2ன்னு பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் கழிச்சுக்கலாம். ரூட் 3 காஸ் எக்ஸு 1 பெருக்கல் sine x minus sine x by 2. இதுதான் ஆர்ஹெச்எஸில் நம்ம நிறுவ வேண்டியது. Therefore cos of 30 degree plus x equal to root 3 cos x minus sin x by 2 என நிரூபிக்கப்பட்டது. இரண்டாவது சப்டிவிஷனில் நிறுவ வேண்டிய நிபந்தனையானது cos of pi plus theta equal to minus cos டீட்டாவிற்கு சமம்னு காட்ட சொல்லியிருக்காங்க. இடதுபுறம் இருக்கக்கூடிய நிபந்தனைக்கு பயன்படுத்தக்கூடிய சூத்திரமானது cos of alpha plus beta. இப்போ சூத்திரம் cos alpha cos beta, cos ஃபார்முலாவில் ப்ளஸ் இருந்ததுன்னா வலதுபுறம் மைனஸ் கொடுப்போம், minus sine alpha sine beta. இதை பயன்படுத்துகிறப்ப காஸ் ஆஃப் பை ப்ளஸ் டீட்டாவை எப்படி விரிவாக்கம் செய்யலாம்? காஸ் பை ஆல்ஃபாக்கு பதிலாக பை, காஸ் பீட்டாக்கு பதிலாக theta, minus sine alpha sine pi, sine பீட்டாவின் மதிப்பு சைன் டீட்டா. காஸ் பை என்பது காஸ் 180 டிகிரி. காஸ் 180 டிகிரியின் மதிப்பு மைனஸ் 1 பெருக்கல் காஸ் டீட்டா இருக்குது. சைன் பையின் மதிப்பானது 0 பெருக்கல் சைன் டீட்டா. மைனஸ் 1 பெருக்கல் காஸ் டீட்டா எனும் பொழுது மைனஸ் காஸ் டீட்டா, அடுத்த மதிப்பு பூஜ்ஜியத்தால் பெருக்கிறப்ப பூஜ்ஜியம் ஆகிடும். Equal to minus cos theta மட்டும்தான். அப்போ தேவையான மதிப்பு என்ன? Therefore cos of pi plus theta equal to minus cos theta என நிரூபிக்கப்பட்டது.
அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன் நிறுவ வேண்டிய மதிப்பு sine of pi plus theta equal to minus sine டீட்டான்னு காட்டணும். Sine of pi plus theta equal to minus sine theta. சூத்திரமானது sign of alpha plus பீட்டாவை பயன்படுத்துகிறோம். Sine of alpha plus beta எனும் பொழுது விரிவாக்கம் sine alpha cos beta plus cos alpha sine beta. Alpha plus பீட்டாக்கு பதிலாக இங்கே அமைந்திருக்கக்கூடிய கோணமானது பை ப்ளஸ் டீட்டா. எனவே sine pi cos theta plus cos pi sine theta என கொடுக்கப்பட்டுள்ள என விரிவாக்கம் செஞ்சுக்கலாம். காஸ் பையின் மதிப்பு காஸ் 180 சைன் பையின் மதிப்பு சைன் 180 டிகிரியின் மதிப்பு 0 பெருக்கல் காஸ் டீட்டா. காஸ் பையின் மதிப்பானது -1 பெருக்கல் சைன் டீட்டா. 0 கூட பெருக்கிறப்ப 0 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 1 பெருக்கல் சைன் டீட்டா சைன் டீட்டா மதிப்பானது மைனஸ் சைன் டீட்டா. அப்போ தேவையான மதிப்பை கொண்டு வந்துட்டோம். Therefore sine of pi plus theta equal to minus sine theta என நிரூபிக்கப்பட்டது. Thank you.